அந்த கரையை தொடக்கிறதுக்கு தான் இந்த எலெக்ஷன் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு போட்டியாக இருந்தது அதுக்கு தான் நான் உள்ளே வந்தேன் ஒரு டான்ஸை பார்க்குறீங்க சினிமாவில் அந்த மாதிரி ஒரு டான்ஸை பார்க்க முடியுமா எங்கள் டான்ஸரால் மட்டும்தான் அந்த டான்ஸை கொடுக்க முடியும் ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த அவங்க பேசுகிற அந்த நெகட்டிவிட்டி தான் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு அந்த பாஸ் நான் நான் சொல்கிறேன் அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு நான் ஒன்று கொடுத்தனே பார்த்தீங்களா இல்லையா அது பார்க்கலையே ஈக்குவலாக விஜய் சாரோட ஆடுறாங்க அஜித் சாரோட ஆடுறாங்கன்னா அந்த டான்சர்ஸ் இங்கே இருக்கிற டான்சர்ஸ் எல்லாம் அந்த திறமை கொடுக்கறதுனால தான் அந்த பாட்டுக்கு வந்து ஒரு டான்ஸ் மாஸ்டரால் கொடுக்க முடியும் எல்லாம் நியூஸ் சேனல் எல்லாம் எல்லாேருக்கும் வணக்கம் எப்படி சொல்கிறது தெரியல எனக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு நியூஸெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க ஒரே பரபரப்பாக இருந்துச்சு அதுக்கப்புறம் அந்த நியூஸ்க்கெல்லாம் மறுப்பு நியூஸ் நானும் கொடுத்துருந்தேன் நான் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று போட்டு மறுப்பு கொடுத்துருந்தோம் ஸோ அதுக்கு அந்த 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 ப்ரெஸ் அந்த அந்த இன்சிடெண்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு ஆக்சுவலாக இந்த கன் கன்சிக்டிவ்ஸாக கண்டினியூஸாக ரெண்டு வருஷமாக அதாவது நாலு வருஷமாக நான் தான் இருந்தேன் ஜெயிச்சு அதுக்கப்புறம் அந்த இன்சிடென்ட்டுக்கு முன்னாடி நான் நிற்க வேணாம்னு நினச்சோம் திருப்பி எலெக்ஷன் வேண்டாம் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாம் ஏன்னா எப்போவுமே டான்ஸ் மாஸ்டர்ஸ் ஒரு கட்டம் ஒன்று இருக்கும் ஸோ அந்த மாதிரி அடுத்த கட்டத்துக்கு கொஞ்சம் வேலை பார்க்கலாம் அப்படி தான் நினச்சி நான் வரலன்னு நினச்சேன் வர வேண்டான்னு நினச்சேன் சொல்லவும் சொல்லிட்டேன் அடுத்த ரொம்ப நான் எலெக்ஷனில் நிற்கல அப்படின்ட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பரபரப்பாக ஒரு நியூஸ்லாம் கொடுத்து ஒரு தவறான செய்தியெல்லாம் கொடுத்து அது நம்ம குடும்பத்தெல்லாம் ரொம்ப பாதிச்சு அம்மா அப்பாவெல்லாம் ரொம்ப பாதிச்சு பசங்க வெளியில் போனால் கேட்குற அளவுக்கு பாதிச்சு ஸோ அதில் ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு அதனால தான் நான் திருப்பியும் இந்த தடவை எலெக்ஷன்லேயும் இந்த தடவை எலெக்ஷன்லேயும் நான் நிற்கணும்னு முடிவெடுத்தது ஸோ இந்த தடவை எலெக்ஷன் நின்றோம் நின்று ஜெயிச்சிட்டோம் ஸோ இதுதான் விஷயம் ஆனால் அந்த டைமில் வந்த அந்த நியூஸ் எல்லாமே உண்மை இல்லை அது உண்மை இல்லைன்றதை நான் உடனே அது இல்லைன்னு நான் சொல்ல முடியும் அதுக்கு என்ன செய்கிறது பொறுமையாக இருந்து நம்ம ஜெயிச்சு காட்டுறது தான் இப்போது எங்கேயாவது நான் ஒரு இடத்துல இப்போது ஒரு இப்போ நான் பேசிக்காக ஒரு டான்ஸ் மாஸ்டர் அப்போது சில இடங்களில் வளர்ந்து வர டைமில் நிறைய பேரை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும் ஃபேஸ் பண்ண வேண்டிய நிறைய அதுக்குள்ளே வளர்ந்து வரும்போது உங்களுக்கு தெரியும் நிறைய என்ன சொல்லுவாங்க நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அந்த வார்த்தையை சொல்லாமல் சொல்கிறேன் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்போ அந்த ஃபேஸ் பண்ண விஷயங்களுக்கெல்லாம் பதில் என்ன உடனே நம்ம அங்கே நின்று திட்டி எதிர்க்க எதிர்க்க பேசுறதில்ல பொறுமையாக இருந்து நம்ம அடுத்த லெவலுக்கு நம்ம ஜெயிச்சு காட்டுறது தான் அதுக்கு உண்டான பதில் ஸோ அதே மாதிரி இந்த தடவையும் பொறுமையாக இருந்து எலெக்ஷன் விஷயமாகவும் நம்ம பொறுமையாக இருந்து யாருக்கும் எந்த பதிலும் சொல்ல அதே எலெக்ஷனில் இப்போ இந்த தடவை எலெக்ஷனில் நின்றோம் நானும் என்னோடய முக்கியமான டீமும் எல்லாம் ஜெயிச்சிட்டோம் அதான் ஜெயிச்சு முடிச்சிட்டோம் கமிட்டியில் மட்டும் அவங்க சைட்லேருந்து வந்திருக்காங்க மேல் போஸ்டெல்லாம் மேக்ஸிமம் நாங்கள் எல்லாமே ஜெயிச்சிட்டோம்

என்னை திட்டினா கூட அடுத்த ஷூட்டிங்கை அவங்கள நான் கூட்டிகிட்டு போவேன் அவங்க தான் என் முகத்தை பார்க்க முடியாமல் முடிஞ்சிகிட்டு இருப்பாங்க நான் கூட்டிகிட்டு போயிடுவேன் ஸோ என் நமக்கு அந்த இது பழி வாங்குறதோ அதெல்லாம் எங்கக்கிட்டே யாருக்கிட்டையுமே என்ன என்னை சுற்றி இருக்க யாருக்கையுமே அது இல்லை என்னை திட்டினா கூட ஏன்னா யூனியன் சங்கம் வேற வயிறு வேறுன்னு நினைக்கிறேன் ஸோ வயிற்றில் நம்ம அடிக்க மாட்டோம் சங்கம் வேற வயிறு வேறு நான் அது தான் எல்லாருக்குமே சொல்லுவேன் அவன் என்னை திட்டுறான்றதுக்காக அவன் வயத்தியில் அடிக்கக்கூடாது விட்டுருங்கடா அவன் பாட்டில் பண்ணிவிட்டு போட்டோன்னு தான் நான் சொல்லுவேன் ஸோ அந்த மாதிரி இது நாங்கள் அதனால் அதை நாங்கள் செய்ய மாட்டோம் சங்கத்துக்கு சில நல்ல விஷயங்கள் இருக்குது அது எனக்கு அக்கா மூலமாக நடக்குது அந்த நல்ல விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப நீட ரொம்ப மஸ்டான விஷயங்கள் அதெல்லாம் நான் செஞ்சிருவேன் அதெல்லாம் இந்த ஒன்றரை வருஷத்தில் செஞ்சுட்டு ஒரு கொண்டதை அப்படி நிறுத்திவிட்டு அடுத்து நான் சொன்ன அந்த அடுத்த கட்ட வேலைக்கு நம்ம போனோம் ஒன்றும் இல்லை ஒன்றே ஒன்று திட்டமிடப்பட்டுச்சு திட்டமிட்டப்பட்டுச்சு அது இல்லாமல் நாலு வருஷம் ஜெயிச்சிட்டாரு அவர் எவ்வளோ போராடி ஜெயிக்க ட்ரை பண்ணாங்க ஏன்னா இது நான் கூட இருக்கேன் நான் ஏன் வந்து கேர்ள்ஸை வரவேண்டான்னு சொன்னால் நீங்கள் அந்த மீடியாவில் கேர்ள்ஸோடைய போட்டோஸ் வந்து நிறைய பேரோட லைஃப் பாதிச்சிருக்கு அதாவது ஒரு பொண்ணுடைய கல்யாணம் நின்று போயிருக்கு ஒரு மெம்பரோட வயசானவங்க புருஷ பண்டாட்டியோட வயசான பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணவங்களை வீடை காலி பண்ண வச்சுட்டாங்க இந்த மீடியானால அதுக்கு அப்புறம் ஒரு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாமியார் மாமனார் அவ்வளவு சந்தோஷமா இருந்தாங்க அந்த இதனால கெட்டே போச்சு மீடியா மீடியால வந்தனால வந்தனால நான் சொல்றேன் ஆனா ஒண்ணு நம்ம அவங்கள நம்ம குட் தான் தப்பு செய்றாங்க நம்மளும் சொல்ல மாட்டேன் ஏன்னா வீட்டுக்குள்ள ஒரு நல்லவர் இருப்பான் ஒருத்தர் கெட்டவர் இருப்பார் அவங்க தன்னறியாம தப்பு செஞ்சிட்டாங்க அவசரத்தை அவசரத்துல தப்பு பண்ணிட்டாங்க அவ்வளவுதான் தவிர நாங்க அந்த அவங்கள வந்து நாங்க வந்து திட்ட மாட்டோம் ஏன்னா கோவத்தில் ஏன்னா நாலு வருஷமா இவன் ஜெயிச்சிட்டு இருக்காங்களே இதை வந்து எப்படி உங்களுக்கு தெரியும் இல்ல ஒரு யூனியன்னா உங்களுக்கு ஆப்போசிட் இருக்கும் அதை அவனை தோக்கடிச்சு ஜெயிக்கணும்ன்றது ஸோ அது ஒரு சின்ன விஷயம் அது மட்டும் இல்ல அக்கா சொன்ன மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஏதோ ஒன்று நடந்திருக்கும் அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணிட்டா நல்லவன் அதை நான் செய்யக்கூடாதுன்னு நான் ஆப்போசிட்டா பேசுறேன் நம்ம கேட்டவன் எனக்கு உலகம் அப்படிதானே ஒரு சின்ன ஒரு தப்பு நடக்குது சரி சரி போங்க கண்டுக்காமல் விட்டா நல்லவன் இல்லை அதை செய்யக்கூடாது நம்ம சொன்னால் கெட்டான் நேரம் அந்த மாதிரி சின்ன சின்ன இன்சிடெண்ட்டெல்லாம் நடந்தவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க என்னை பிடிக்காமல் போனது காரணம் சில பேரை நான் அதை விட்டுருக்க மாட்டேன் சில பேர் தப்பு பண்ணியிருப்பேன் நான் கூப்பிட்டு ஒன் பண்ணியிருப்பேன் இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் ஒன்றா சேர்ந்துடுச்சு அதுதான் அன்னைக்கு பூமா அவ்வளோ வெடிச்சது அதுதான் மற்றபடி இந்த செய்தி வந்ததினால இந்த செய்தியை பார்த்த ஒரு மெம்பரோட பொண்ணு கல்யாணம் நின்றுடுச்சு அது கொஞ்சம் வருத்தத்துக்குரிய விஷயம் ஆ எனக்கு ஆதரவு கொடுத்தது எனக்கு ஆதரவு தான் அவங்க

அதை பத்திரிக்கொள்ள சொல்லணுமாக்கா நம்ம செய்ய போகிறது நாளைக்கு இது இதில் இன்றைக்கி இன்னைக்கு நாங்கள் அனௌன்ஸ் பண்ண போகிறேன் என்னென்ன நம்ம செய்ய போகிறோன்னு மக்களுக்காக இப்போ என்னோட கோல் வந்து என்னோட கோல் வந்து இந்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும் என் ஃபியூச்சரில் நம்ம சங்கத்து மூலமாக எல்லாருக்கும் ஒரு சின்ன அமௌண்ட் ஒன்று வர மாதிரி ஒன்று பண்ணணும் யாரும் கஷ்டம்னு சொல்லக்கூடாது அவங்கள கொண்டு போய் இன்னொரு இடம் ஒன்று இருக்குது நமக்கு அதையும் கட்டிட்டு இருக்கிற சங்கத்தை ரெண்ட்டுக்கு விட்டுட்டு அந்த காசையும்

இந்த எஃப் கீழே பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு சங்கம் இருக்குது அப்போ எதை செஞ்சாலும் நம்ம கவர்மெண்ட்லேருந்து எதை புதுப்படையாக செஞ்சாலும் இங்கே தலைமைக்கு தான் வரும் அப்போ தலைமையிலேருந்து எங்களுக்கு வரும் இருக்குது அந்த மாதிரி நிறையா இந்த இந்த கார்டு எல்லோ கார்டு என்ன விஷயம் அந்த மாதிரி நலவாரியம் கார்டு எல்லாமே இருக்குது மெம்பர்ஸ்க்கு நலவாரியம் கார்டு இருக்குது கவர்மெண்ட் மூலமாக செய்கிறாங்க

அவரோட படம் இப்போ போயிட்டு வந்தோம் அது நம்ம யாருமே எங்கேயுமே யாராலையும் தடுக்க முடியாது எந்த டெக்னீஷியன் அவங்க விருப்பப்படுறாங்களோ அவங்களை கூப்பிட்டு அவங்க ஒர்க் பண்ணுறாங்க நான் தெலுங்கு போகும்போது நான் என்னோடய டான்ஸையும் கூப்பிட்டு போவேன் ஆனால் பெர்சன்டேஜ் இருக்குது செவன்ட்டி தேர்ட்டின்னு இப்போ இப்போ அந்த லாங்குவேஜ் நாங்கள் போகிறேன்னா இப்போ நூறு பேர்னால் நான் முப்பது பேர் தான் கூப்பிட்டு போவோம் அங்கேருந்து எழுபது பேர் வச்சுக்கணும் இப்போ அங்கே இருக்கிற மாஸ்டர் இங்கே வந்து பண்ணுறாங்க ஒரு வேளை இப்போ அங்கே இருக்கிற ஒன்று ரெண்டு தெலுங்கு மாஸ்டர்ஸ் இங்கே வந்தால் ஜானி மாஸ்டர்லேருந்து வந்திருக்காங்க அப்போ அவங்க வரும்போது அங்கேருந்து தேர்ட்டி தான் கூட்டிகிட்டு வருவாங்க தமிழ் படம் வரும்போது இங்கேருந்து செவன்ட்டி டான்ஸஸ் ஒர்க் பண்ணுவோம் எங்கள் சங்கத்தில் எட்நூற்றி இருபத்தோரு மெம்பர் இருக்காங்க எட்நூத்தி இருபத்தோரு மெம்பர் இந்த தடவை அதிகமான ஓட்டு பதிவாகிருக்கு அறுநூத்தி எண்பத்தி நாலு அறுநூத்தி எண்பத்தி நாலு ஓட்டு பதிவாயிருக்கு இதில் கொஞ்சம் பேர் வெளியூரில் போய் கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆனவங்களாக இருக்காங்க அதனால அவங்களால வர முடியாது சில பேர் ஃபாரின் கண்ட்ரில போய் செட்டில் ஆனவங்க இருக்காங்க ஸோ இந்த தடவை அதிக ஓட்டு பதிவாயிருக்கு அறுநூத்தி எண்பத்தி நாலு அது அதிக ஓட்டு பதிவானதே தினேஷோடைய கரையை தொடைக்கிறதுக்கு தான் அந்த ஓட்டு கிடச்சிது ஏன்னா அந்த விஷயத்த வந்து அது ஒரு மீடியாவில் சொல்லி அதனால் அந்த ஒரு அதாவது அவருடைய அம்மாவும் சரி அவங்க ஒய்ஃபும் சரி அந்த அழுத கண்ணீருக்கு வந்து அதுக்கு ஒரே என்னென்னா ஜெயிச்சா தான் அவரால் வந்து தொடைக்க முடியும் அண்ட் பெண்களுக்கு எங்களுடைய டான்சஸ் பெண்கள்லாம் ஆக்சுவலாக உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் ஒரு ஆஃபீஸில் போனீங்கன்னா ஒரு ஆஃபீஸில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அந்த ஆஃபீஸர் முடிஞ்ச ஒரு கேர்ள் பார்த்து தான் ஆனும் ஒரு டாக்டர்கிட்ட நர்ஸு போனால் அந்த டாக்டரை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் பார்த்து தான் ஆனால் எங்கள் டான்சஸ் அப்படி கிடையாது எங்கிட்ட ரெண்டு நாள் வேலை செய்வாங்க பிருந்தா மாஸ்டர்கிட்ட ரெண்டு நாள் வேலை செய்வாங்க மூணாவது நாள் தினேஷ் மாஸ்டர்கிட்ட வேலை செய்வாங்க நாலாவது நாள் ஸ்ரீதர்ட்ட வேலை செய்வாங்க அடுத்தது ராஜசுந்தர்ட்ட வேலை செய்வாங்க மாறி மாறி வேலை செய்கிறனால அவங்களுக்கு எந்த ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் முகத்தை பார்க்குறனால அவங்களுக்கு எந்த க கிடையாது எல்லாரும் வேலை மாதிரி தான் எங்களுடைய கேர்ள்ஸும் ஸோ அவங்க அந்த கரையை தொடைக்கிறதுக்கு தான் இந்த எலெக்ஷன் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு போட்டியா இருந்தது அதுக்கு தான் நான் உள்ள வந்தேன் ஏன்னா அவங்களுடைய ரொம்ப துக்கம் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் வந்து எங்கிட்ட வந்து அழுதாங்க அவங்களோட துக்கத்தை அந்த துக்கத்தை தொடைக்கிறதுக்காக ஒரே வழி தினேஷ் தான் ஆனோம் நின்னு ஜெயிச்சாதான் நம்ம எங்க யூனியன் நெனைச்சு நிற்கும் சி எல்லா இடத்துலயும் இருக்குங்க ஆனா எங்க டான்சர்ஸ் யூனியன் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அவங்க கல்யாணம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக டான்சரா இருக்கலாம் எல்லாமே இருக்காங்க நீங்கள் உங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு இதாக இருக்கும் போதும் இந்த இதை வந்து தொடக்கணும்னா தினேஷ் ஜெயிக்கணும் ஸோ தினேஷ் ஜெயிச்சு வந்துட்டோம் அந்த வந்ததுக்கு தான் இந்த ப்ரெஸ் மீட்டிங் கொடுத்துருக்கோம் ஸோ எங்க டான்சர்ஸ் யூனியன்ல பெண்களா இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அவ்வளவு உழைப்பு அதாவது ஒரு டான்ஸை பார்க்குறீங்க சினிமாவில் அந்த மாதிரி ஒரு டான்ஸை பார்க்க முடியுமா எங்க டான்ஸரால் மட்டும்தான் அந்த டான்ஸை கொடுக்க முடியும் ஈக்குவலாக விஜய் சாரோட ஆடுறாங்க அஜித் சாரோட ஆடுறாங்கன்னா அந்த டான்ஸஸ் இங்கே இருக்கிற டான்ஸஸ்லாம் அந்த திறமை கொடுக்கறதுனால தான் அந்த பாட்டுக்கு வந்து ஒரு டான்ஸ் மாஸ்டரால கொடுக்க முடியுது ஸோ அந்த கேர்ள்ஸுங்களை பற்றி நம்மளுக்கு அந்த ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் போதும் அவங்களால மன கஷ்டத்தை வந்து தொடைக்கிறதுக்கு இதுக்கு ஒரு வெற்றி தான் கிடைக்கணும் அது சொன்ன மாதிரி தினேஷ் என்ன சொன்னார் வேண்டாம் போகலான்னு நினச்சாரு பட் அவங்க வந்து தூண்டி விட விட அது என்ன பண்ண நின்று நான் ஜெயிச்சு நான் நல்லவன் காமிச்சிட்டு போனோன்னு ஸோ கடவுள் எங்களோட துணை இருந்து நாங்கள் அந்த மாதிரி ஆட்கள் கிடையாது எங்களோட டான்சும் சரி பாய்ஸும் சரி எல்லோரும் எப்படி வேலை செய்கிறாங்களோ அந்த மாதிரி தான் வேலை செஞ்சிட்ருக்கோன்னு காமிச்சு நிரூபிச்சிட்டாங்க இதில் வெற்றியை நம்ம அந்த மாதிரி பேசப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உண்மை இல்லை எல்லாமே இன்னைக்கு எல்லாமே நிறைய படிச்சு பசங்க எல்லாம் பிசிஏ பிஏ அந்த மாதிரி படிச்சு பசங்க நிறைய இருக்காங்க அந்த மாதிரி யாரும் இல்லை அது முக்கியமாக இங்கே தெரிவிக்கணும் ஏன்னா நிறைய பேரோட ஃபேமிலியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துடுச்சு என் பட வந்து சொல்லி அழுதாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு என்னடா நமக்குள்ளே இருக்கிற சண்டையில் வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டிய சண்டே வெளியில் வந்துடுச்சே நமக்குள்ளே நாங்கள் யூனியனில் ஒரு ஒரு மீட்டிங் நடந்தால் ஒரு ஆர்கியூமெண்ட் இருக்கும் ஒரு சண்டை இருக்கும் இல்லை நாங்கள் இதை செஞ்சாதான் நல்லாவும் இல்லை அது ரெகுலர் அது ரெகுலர் சரி வெளியில் வந்துடுச்சேன்றது வருத்தம் ஒன்று இன்னொன்று இதனால சில ஃபேமிலிஸ்க்கு ஒரு சின்ன பேர் போட்டேன் கேள்விப்பட்ட மாதிரி தவறானவோ தவறான இதுவோ என்ன கூட ஒரு ஒரு யூடியூப் சேனல்ல விமர்சனம் பண்ணிருந்தாங்க ரொம்ப தப்பா விமர்சனம் பண்ணிருந்தாங்க அது அவர் பேரை நான் சொல்ல விரும்பலை வேண்டாம் ஆனால் அந்த மாதிரிலாம் இந்த காலத்தில் இல்லை சார் அந்த மாதிரிலாம் இல்லை அது அது சொன்ன விஷயங்கள்லாம் ரொம்ப தப்பான விஷயம் அதை நான் உங்களுக்கு பர்சனலாக சொல்கிறேன் பட் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைன்னு சொல்கிறதுக்கு தான் இந்த ப்ரெஸ் மீட் அந்த மாதிரி தவறான எதுவும் எங்கள் சங்கத்தில் இல்லை ஏன்னா இந்த எங்கள் சங்கம் வந்து ஒன் ஆஃப் த சங்கம் இந்த இருபத்தி மூணில் நாங்களும் ஒன்று அப்போ நாங்களாம் இங்கே இவங்களோட கண்ட்ரோலில் தான் இருக்கோம் அப்படி கண்ட்ரோலில் மீறி போய் இங்கே இருக்க முடியாது ஃபெஃப்சியில் இருக்க முடியாது உள்ளுக்குள்ளே நம்ம சண்டைகள் இருக்கலாம் சச்சரவுகள் இருக்கலாம் பட் அந்த மாதிரி இல்லைன்றதை தெரிவிக்கிறதுக்கு தான் இந்த பர்டிகுலராக இன்றைக்கி ஒரு ப்ரெஸ் மீட்டே வச்சது ஸோ இதை போய் நீங்கள் நிறைய இடத்துல கொண்டு போகணும் அதுதான் எங்கள் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா இந்த மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை போய் கொண்டு போனால் தான் அதை எங்களுக்கு தொடச்சி ஏன்னா நான் வந்து பெண்கள் சார்பில் நான் பேச வந்திருக்கனால அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் அமையணும் நல்ல ஒரு ஃப்யூச்சர் அமையணும் அதுக்காக நீங்கள் இந்த மீ இதை வந்து நீங்கள் எப்படி ஒரு நல்ல பப்ளிசிட்டி பண்ணி இதை வந்து இப்போது வந்து தினேஷ் அவர்கள் வந்து திருப்பியும் எலெக்ஷனில் நல்ல வரும் இதில் வந்து ஜெயிச்சுருக்காங்க அண்ட் நிறைய பேர் ட்ரெஷரர் ட்ரெஷரராஸு செக்ரட்டரி எல்லாருமே ஒரு ஹையஸ்ட் போஸ்டில் எல்லாமே ஜெயிச்சுருக்காங்க அதே மாதிரி போன தடவை நீங்கள் நீங்கள் ரெண்டாவது நான் ஒரு ப்ரெஸ் மீட் அடுத்து டூ டேஸ் கழிச்சு கொடுத்தேன் நீங்கள் வந்தீங்களே வந்துருந்தீங்களே நம்ம வந்துருந்தோம்ல யாராவது அதை மட்டும் எடிட் பண்ணி போடுங்க நம்ம வந்திருந்தோம்ல அப்போது ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த அவங்க பேசுற அந்த நெகட்டிவிட்டி தான் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆயிருச்சு அந்த பாஸ் நான் நான் சொல்கிறேன் அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு நான் ஒன்று கொடுத்தனே பார்த்தீங்களேன் இல்லையா அது பார்க்கலன்றாங்க என்னடா அது நம்மளும் ஒன்று மறுப்பு ஒன்று கொடுத்தமே அது யாரும் பார்க்கல இதை பார்த்தாங்களேன்னு அதுதான் அதனால அதனால் நான் ரெக்வஸ்ட் பண்ணி உங்களை கேட்டுக்கிறேன் கொஞ்சம் இதை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டிங்கன்னா ஏன்னா ஊரில் நான் ஷூட்டிங் போகிறேன் நான் கொடைக்கானல் போயிட்டுருக்கேன் காரில் கிட்டத்தட்ட அந்த சேலம் தாண்டி போய் ஒரு இடத்துல டீ குடிக்க நிற்கிறேன் அங்கே டீ குடிக்க வரவங்களாம் கேட்குறாங்க இன்னும் மசோதா உங்கள் யூனியன் பிரச்சனை முடிஞ்ச சொல்லி சேலம் ஏற்காடு போயிடுச்சு சார் சுவிட்சர்லேண்ட் வரைக்கும் போயிடுச்சு சார் அது ஆனால் நான் மறுபொன்னு கொடுத்த மாதிரி அது போகல சுவிட்சர்லேண்ட் வரைக்கும் கேட்டேன் சுவிட்சர்ல லண்டன்லேயும் கேட்டான் சார் லண்டன் வரைக்கும் போயிடுச்சு அதனால் இந்த தயவு செஞ்சு எங்களுக்காக எங்களுக்காக ரிக்வஸ்டாக கேட்குறேன் இதை கொஞ்சம் ஜாஸ்தி போனால் ஏன்னா என்னோட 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 மெம்பர்ஸ் ஒரு ஒரு வீட்லேயும் அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகணும் அப்படி இல்லைன்னு தென்னா ஹஸ்பண்டாக இருந்தால் மனைவி என்ன இப்படி தான் அவங்க ஈவினிங்னான்னு கேட்குறாங்க ஸோ அதெல்லாம் மாறணும் சார் அதனால உங்களை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன் இது கொஞ்சம் எடுத்துகிட்டு போகணும் தேங்க் தேங்க் யூ